ஹாப்பி பொங்கல். சார் தான் வந்து என்ன பிக்சரில் ஃபஸ்ட்டு டேர்னிங் ஃபேமஸ் ஆக்குனது சார் தான்.
ஃபோன் யாருது?
வாழ்த்துக்கள் சார். அறிந்தும் அறியாமலும் படம்.
மாமி எங்க போனா அடிக்குது?
Thank you sir.
Ma'am யார் ma'am?
இங்க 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 இங்க.
Ma'am
Here ma'am, centre.
side ma'am, side ma'am.
Thank you ma'am. Lens வந்தா தான் பிக்சரே வரும்.
அம்பிகை கௌரி நாரத
எனக்கு ஃப்ரேமில் லென்ஸ் வருதுன்னு சொல்லி நினைக்கிறேன்.
அபிராம வல்லியை.
சார் கேமரா பாருங்க sir.
Sir, yes sir, yes sir.
கை கேட்டாங்க.
Sir, இங்க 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 sir, sir Krishna sir.
ஓ, இவரு
மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று வள்ளியை மனம்
நான் ரொம்ப கிட்டங்கிறாங்கண்ணா.
சாரிப்பா.
மடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று.
சைடில் வேணா.
கொஞ்சம் ஆஃப் பண்ணானா?
Ma'am, ஏ ma'am, ma'am.
Ma'am யார் மேம்?
Ma'am ma'am side ma'am. ஓகேக்கா, ஓகேக்கா. சரி, ஓகே ஓகே.
ராமஜெயன் அப்படி தான் பண்ணுவார். ராமஜெயன் திருமண.
பொங்கல் நல்வாழ்த்து.
Director sir, producer, producer sir, sir வாங்க.
ராஞ்சனா.
சார், கொஞ்சம் கீழே சார், கொஞ்சம் கீழே. ஆ okay sir, fine sir.
Ma'am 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 here here.
Sir, இங்க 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 ஒரே ஸ்டில் மட்டும் சார்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வருகை தந்திருக்கும் விஷ்ணுவர்தன் சார், அகமது சார், இந்த விழாவில் வந்து கலந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தில் நடிக்க இருக்கிற நடிகர்களுக்கும் இங்கே வந்திருக்க ப்ரெஸ் நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இது என்னோட கம்பெனியோட ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட். உங்களோட எல்லாரோட சப்போர்ட்டில் இந்த ப்ராஜெக்ட்ஸை ஸ்டார்ட் பண்ணுறேன். நீங்கள் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you all. Thanks for coming. Happy Pongal.
இனிமேல் தான் எங்கள் வீட்டிலலாம் பொங்க போகுது. And welcome to the industry. ஏன்னா நீங்கள் இது உங்கள் debut project. Best wishes. Good team form ஆயிருக்கு. ரொம்ப அருமையான கதை. இது மட்டும் சொல்லிக்கிறேன் ஜெய், கதையும் என்னுடைய கதாபாத்திரத்தையும் சொன்னோடனே I thought I should miss this film. அப்படி ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்கீங்க ஜெய். Thank you so much for that. And best wishes to the team. Pongal நல் வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you ma'am. அடுத்ததாக திரு சந்தானம் அவர்களோடு பிஸ்கோத் படத்தில் அறிமுகமாகி தமிழ் மற்றும் கன்னட
என்னுடைய வணக்கம், பொங்கல் வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு நல்ல நாளில் இந்த மாதிரி ஒரு பூஜை ஆரம்பிச்சிருக்கீங்க. ப்ரொடியூசர், ஹீரோ, எஸ்பெஷலி டைரக்டர், அதுவும் டைரக்டர் என் கூட வந்து என்னோட படத்தில் வேலை செஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். Is a very talented guy and அவருக்குள்ளேயும் வந்து இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் சென்ஸ், நல்ல காமெடி அண்ட் எமோஷன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு human being. I wish him all the very best. And இங்கே வந்திருக்கும் எல்லாருக்குமே வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் வந்து வெற்றி படமாக அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you.
Very good morning, எல்லாருக்கும் வணக்கம். First happy Pongal sir. இன்னைக்கு பொங்கல் அதுவுமே எல்லாருமே வந்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு முதல்ல ஒன்றே ஒன்று தான் கேட்கணும். ஆக்சுவலாக the banner is very interesting. It is Pepin de Raisin. So what is the meaning sir? நல்லா இருக்குங்க ஆக்சுவலாக. Oh, so you basically have a French named production with an English title and a beautiful Tamil film, TheMuMMyReturns. <laughs> So all the very best, Krishna. This year is gonna be great. And to the cast, entire cast, ma'am, thank you so much for being here, ma'am. And producer sir, on your debut, congratulations. And Jay sir, all the very best. And thank you all. Wish you all a happy Pongal and praise the Lord. Thank you.
படங்களை கொடுத்த மம்மி ரிட்டர்ன்ஸ் படத்தின் கதாநாயகனான திரு Krishna அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அன்போடு அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். பூஜை இருக்குன்னொடனே ஓகே என்ன, அண்ட் ப்ரெஸ் மீட் இருக்குன்னு சொன்னப்போ நாங்களே இன்னும் மீட் பண்ணல, என்ன ப்ரெஸ் மீட் வச்சுருக்கேன் அப்படின்னு. இல்லை நீங்கள் வாங்க ப்ரோ அப்படின்னு சொன்னார். பட் நான் எதிர்பார்க்கல நீங்கள் வருவீங்கன்னு. Happy Pongal, thank you so much. Huge fan of Devadarshini ma'am and bro. நான் வந்தவொடனே சொல்லிட்டேன், I'm gonna enjoy working in this film. Thank you Vishnu, Vicky, thank you sir, thank you sir, welcome sir. பண்ணுறோம் சார், தைரியமாக இருங்க சார். Okay, thanks.
படத்தின் கதாநாயகியான Swathi அவர்களை பேச அன்போடு மேடை அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். Happy Pongal to everyone. Firstly sorry, என்னோட தமிழ் கொஞ்சம் வீக், ஸோ இப்போவே சாரி சொல்கிறேன். நடுவில் நான் இங்கிலீஷ் நிறையா பேசுகிறேன், but I'm getting better. நான் நல்லா கற்றுக்கிறேன் தமிழ். Okay, so thank you so much. I'm very happy எனக்கு இந்த படத்தில் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கு. I'm very excited in this. இது வந்து it's going to be a very A family entertainer. If you can see the cast, அதை பற்றியே you can get to know how much fun filled this film is going to be. So I'm very excited, and thank you, Vishnuvardhan sir, Ahmed sir, for coming, and all the cast that I'm very, very excited to work with. <laughs> Yeah, best wishes. Thank you so much.
Thank you ma'am. அடுத்ததாக.